Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து கொள்ளு பருப்பு எப்படி கடையலான்னு பார்க்கலாம். எப்பவும் போல் சாப்பாடு வச்சாச்சுங்க. தண்ணி சுடு தண்ணி பக்கத்தில் வச்சு விட்டுருந்தேங்க. இது வந்து கொள்ளு பருப்பை களைஞ்சி போட்டுட்டு அதில் வந்து ஒரு 6-7 வரமிளகாய்ங்க, ஒரு 4 தக்காளி பழம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூளுங்க, ஒரு இனு கருகாப்பில் தழை, விளக்கெண்ணெய், பெருங்காயத்தூளுங்க, பூண்டு ஒரு 6-7 பல் போட்டிருக்கேங்க. இதை போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 7-8 விசில் விட்டுறலாங்க. நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கொள்ளு பருப்பு கடைஞ்சிங்கன்னா பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும். இது நம்ம இனி எப்படி கடைஞ்சி விட்றதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இப்போ நிறையா சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறதுனால தெரியாதில்லைங்க. அதனால் நான் மறுபடியும் இந்த ரெசிபி போடுறேன். மஸ்ட்டு ட்ரைங்க. ரசத்துக்கு வந்து ஒரு 3 தக்காளி பழத்தை கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குங்க. 3 தக்காளி பழம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நீ கரைச்சி எப்படி ரசம் வைக்கிறதுங்கிறது காமிக்கிறேன். கொள்ளு பருப்பும் கொள்ளு ரசமும் பாருங்கள். கொள்ளு பருப்பு விசில் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்க. வரகரிசி சாப்பாட்டுக்கு உல வச்சாச்சு. இப்போ பீட்ரூட் காய் ஒன்று வேணுமெல்லாம் தொட்டுக்க இருக்கனால பீட்ரூட் காய் எப்படி வணக்கலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி சீரகம், உளுந்தம்பருப்பு, கடுகு போட்டாச்சு. பொரிஞ்சோடனே நம்ம வரமிளகா, ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருகாப்பில் இது மூணையும் போட்டுடலாம். இது போட்டு ஒரு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. நம்ம பீட்ரூட்டை பெரிய பல்லில் துருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். பாருங்கள், பீட்ரூட்டு போட்டு ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு மூடி வச்சிடலாங்க. சிம்லேயே இருக்கட்டும், நம்ம மூடி வைக்க வேண்டாம். பாருங்கள், கொள்ளு பருப்பு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகத்தை நம்ம இடிக்கல்ல போட்டு நல்லா இடித்து வச்சுக்கலாங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கொள்ளு பருப்பு தாளித்து விட்றதுக்கு. இந்த பூண்டு வந்து ரசத்துக்குங்க, ரசம் தாளித்து விட்றதுக்கு. சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரசத்துக்குங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு நம்ம இடித்து வச்சோமில்லங்க சீரகமும் மல்லியும் அதை போட்டுடலாம். போட்டு நல்லா எண்ணெயில் இது பொரி ஒரு பொரி பொரியட்டுங்க. எண்ணெயில் நல்லா இது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கிறோமில்லங்க, அந்த வெங்காயத்தையும் ஒரு வணக்கம் வணக்கிடுவோம். போட்டு வெங்காயம் நல்லா வணக்கட்டும், நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து வரகரிசி சாப்பாடுன்னு வச்சு விட்டுட்டேனுங்க.
கொள்ளுப்பருப்பை விசில் திறந்தோன்னே இவ்வளோ தண்ணி இருக்குது. இதில் நம்ம ரசத்துக்கு எடுத்துகிட்டு பருப்பை மட்டும் உப்பு போட்டு கடையணுங்க. தாளிச்சதை எடுத்து அதில் கொட்டி மல்லித்தழை, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு, நான் மிக்சியில் எப்பவும் கொள்ளு அரைக்க மாட்டேனுங்க, மத்து வச்சு தான் கடைவேன். கடைஞ்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். கொள்ளு பருப்பு எந்த அளவுக்கு நான் கடைஞ்சிட்டு வந்துட்டேன்னு. மிக்சியிலெல்லாம் போட தேவையில்லை, இப்படி கடைஞ்சாலே நல்லா கடைஞ்சிருங்க. தண்ணி இதில் ஊற்றி கலக்கி கொஞ்சம் தண்ணியே ஊற்றியாச்சு. ஊற்றி கலந்தாச்சு. வேணுங்கிற அளவு உப்பு போட்டாச்சு. அருமையான கொள்ளு பருப்பு ரெடி. இதில் ஒரு தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி நீங்கள் கடைஞ்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது வரகரிசி சாதமும் இங்கே அருமையாக ரெடி ஆகிட்டு இருக்குது. அதோட பீட்ரூட்டும் இதுக்கு தேங்காய் பூ போட்டோம்னா பொரியல் ரெடிங்க. ரசம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக கொள்ளு ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சுங்க. கொள்ளு தண்ணியில் தக்காளி புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சாச்சு. அந்த தட்டி வச்சுருக்கிற பூண்டு எடுத்து வச்சோம்ல, அந்த பூண்டு, ஒரு 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. பூண்டு வாசம் வரணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சதை எடுத்து உள்ளே ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு, மல்லித்தழை கிள்ளி போட்டு பாருங்க. உப்பு மல்லித்தழையெல்லாம் போட்டுட்டு இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுடலாங்க. நம்ம வீட்டிலே ரெடி பண்ண ரசப்பொடி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே நீங்கள் பீட்ரூட்டை வணக்கிட்டிங்கன்னா கீழே வந்து வெள்ளையாக மாறிடும், சிகப்பெல்லாம் போய் உடனே பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு மூடி தேங்காய் பூ துருவி அதை உள்ள போடணும். இங்கே ஆல்மோஸ்ட் கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்சுன்னா இதை எடுத்து ஆஃப் பண்ணி முடியும். அருமையான பீட்ரூட் பொடியும் ரெடிங்க. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் அருமையாக வெள்ளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு பருப்பு கடைஞ்சாச்சு. வரகரிசி சாதம் ரெடிங்க. பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரசம், கொள்ளுப்பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கும் பீட்ரூட் பொரியல், கொள்ளுப்பருப்பு ரசம் வச்சாச்சுங்க. இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.